Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போறோங்க. நம்ம மாடி தோட்டத்தில் எக்கச்சக்கமாக வளர்ந்துருக்கு. நிறைய இடத்துல இந்த மூலிகையை பார்த்துருப்பீங்க. அற்புதமான மருத்துவத்தன்மை வாய்ந்த இந்த மூலிகை, அதாவது சரும நோயிலிருந்து மஞ்சா காமலை வரை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தா இந்த மூலிகை பயன்படுத்துங்க. அப்படியாப்பட்ட இங்கே இந்தியாவில தான் வளரக்கூடிய இந்த மூலிகை நம்ம மாடி தோட்டத்துல நிறைய வந்திருக்கு. அது களை செடின்னு நிறைய நான் பிடுங்கி போட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் ரோட் சைடில் போயிட்டு இருக்கும்போது கீரை வித்துட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தா எக்கச்சக்கமான கூட்டம் வந்து என்னன்னு பார்த்தா ஒரு வித்தியாசமான கீரையை வச்சிருந்தாங்க. எல்லாரும் அதை வாங்கிட்டு இருந்தாங்க. அது என்ன கீரைன்னு போய் பார்த்தா நம்மளோட கீழா நெல்லி தாங்க. நம்ம மாடி தோட்டத்துல நான் களை செடி நிறைய பிடுங்கி போட்டிருக்கேன். அது அதோட மருத்துவ குணங்கள் என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள், ரெண்டு மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியும். மெயினாக வந்து மஞ்சா காமலைக்கு தான் இந்த ம கீழா நெல்லியை வந்து அரைச்சி சாப்பிட்ருப்பா சாப்பிடும்போது மஞ்சா காமலை க்யூர் ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த கீழா நெல்லி எப்படி இருக்கும், அடி அடியில பார்த்தீங்கன்னா அழகா குட்டி குட்டியா நெல்லிக்காய் மாதிரியே இருக்குங்க. அதனால கீழ்ப்பக்கத்துல இருக்கிறதால தான் இதுக்கு வந்து கீழா நெல்லின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்து நீங்க அந்த மூலிகையை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எங்க வேணாலும் கிடைக்குது. நம்ம மாடி தோட்டத்துல எக்கச்சக்கமா இருக்கு. அதுக்கப்புறம் இதோட முக்கியமான மருத்துவ ப பயன்கள் அதுக்கு முன்னாடி ஒன்று தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எந்த சைஸ்ல இருக்கும்போது நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்து முழு இது கிடைக்கும்னா ரெண்டு அடி வளர்ந்துருக்கணுங்க அந்த கீழா நெல்லி. அதை எடுத்து நீங்க பயன்படுத்தும் போது தான் நமக்கு மருத்துவத்துக்கு முழு நைன் தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கீழாநெல்லி கூட இன்னொரு இரண்டு மூலிகை இது சேர்க்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு பலன் கிடைக்குங்க. இந்த கீழாநெல்லியால ஏற்படுகிற பக்க விளைவுகளும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மூலிகை சேர்க்கணும். அது என்ன மூலிகைன்றதை பத்தி நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல இந்த கீழாநெல்லி நமக்கு என்னென்ன பயன்பெறுது அப்படின்னா, மெயினா மஞ்சள் காமலைக்கு, அப்புறம் குடல் புண், தொண்டை நோய், வயிற்று வலி, அப்புறம் வந்து அதிக உஷ்ணம், கண் நோய், மாதவிடாய் கோளாறுகள், பசியின்மை, தோல் நோய்கள், தீராத அழுகல் புண்கள், புரை புரைகள், வீக்கம், குருதி வடிதல் போன்ற பல நோய்களுக்கு இதை வந்து சித்த மருத்துவத்துல ம ம மருந்தாக பயன்படுத்துறாங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு இது பாருங்க. நம்ம மாடி தோட்டத்துல அங்கங்க அங்கங்க எல்லா தொட்டிலுமே வளர்ந்துருக்கு. இதை எடுத்து நம்ம நிழல் குளத்துல உணர்த்தி பண்ணும்போது நமக்கு வந்து பவுடராக்கி சாப்பிடும்போது இத்தனை பலன்களும் கிடைக்கும். அப்புறம் வந்து இது என்ன பண்ணும், வயிற்று புண்ணுக்கு நம்ம எப்படி சாப்பிடணும், ஒரு டம்ளர் மோரில் இது கைப்பிடி அளவு எடுத்து கீழா நெல்லியை இலைகளை வந்து நல்லா அரைச்சிட்டு அந்த மோரோட சேர்த்து குடிக்கும்போது வயிற்று புண் கண்டிப்பாக தீர்ந்து போயிடுங்க. இது வந்து நிறைய தெரியும். அப்புறம் வந்து தலைவலி, இதோட நல்லெண்ணெயோட ரெண்டு ஸ்பூன் கீழாநெல்லி வேறு, சீரகம் மற்றும் பசும்பால் ஆகியவற்றை நல்லா அரைச்சிட்டு என்ன பண்ணணும், அதை வடிகட்டி அந்த சாற்றை வந்து தலைவலிக்கு குணமடையுங்க தடவும் போது. அப்புறம் சொறி சிரங்குகளுக்கும் இது பல சொறி சிரங்கு இருக்கும்போது என்ன பண்ணணும், கீழாநெல்லி இலையுடன் என்ன சேர்க்கணும், உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், நோய்களுக்கு தடவிட்டு நம்ம குளிக்கும்போது சொறி சிரங்கெல்லாம் சூப்பராக குணமாயிடுங்க. இதோட பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் சொல்லியிருக்கேன். கீழாநெல்லியை தொடர்ந்து சாப்பிடும்போது லேசாக வயிற்று வலி வர ஆரம்பிக்கும். அந்த பக்க விளைவுகளும் கூட இல்லாமல் இருக்கிறதுக்குன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதோட ரெண்டு மூலிகையை சேர்க்கணும். அதை கடைசியாக சொல்கிறேன். இதுக்கப்புறம் பாருங்க, தம்பட்டா வர எக்கச்சக்கமாக காய்ச்சி கா பாருங்க அப்படியே வெடிச்சு பஞ்சு மாதிரி வெடிச்சு விதைகள்லாம் கீழே விழுந்து கிடக்குதுங்க. அதனால முதல்ல அதை பறித்து எடுத்து வச்சுப்போம். இது தேநீர் செஞ்சு விதைகளை தேநீர் செஞ்சு சாப்பிடும்போது எனர்ஜி பூஸ்டர், இன்ஸ்டன்ட் எனர்ஜி பூஸ்டருங்க. ஸோ அதனால தான் நான் வந்து அப்படியே காயட்டம்னு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அதை பறிச்சிடலாம். இல்லைன்னா வெடிச்சு வெடிச்சு அங்கங்கே விழுந்து தானாக முளைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி நம்ம பறிச்சிடலாம். நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் சில பேர் கேட்டிருக்காங்க, இந்த விதைகளை அவங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்காங்க. நம்ம பக்கத்துலேயே தான் நியர்பை தான் இருக்காங்க. இதோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எங்களுக்கு விதைகள் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த விதைகளை விட்டு நான் சேகரித்து எடுத்து வச்சிருக்கேன். அவங்களுக்கும் அந்த விதைகளை கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, எக்கச்சக்கமாக இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இதோட விதைகள் நம்ம அமேசான்ல பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஆனா பல ரகங்கள் இருக்குங்க. நம்ம கிட்ட இருக்க விதைகள் வந்து வேற மாதிரி இருக்கு. ஸோ ஆனால் மருத்துவ குணம் கண்டிப்பா ஒரே மாதிரி தான் இருக்கும். விதைகள் கலரு ஷேப் எல்லாமே வேற இருந்தாலும் மருத்துவ குணம்ன்றது ஒரே மாதிரி தான். இப்போ இந்த தம்பட்டை வரையை படிச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம கீழாநெல்லி பற்றி நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாங்க. இதோட விதைகள் பாருங்க எப்படி இருக்கு. வெடிச்சிருந்ததை நான் எடுத்து வச்சிருக்கேன். பார்க்கறதுக்கு பாருங்க சூடு கட்ட மாதிரியே இருக்கு. இதோட அதுலேருந்து வெடிச்ச விதைகள் தான் பாருங்க, பெருசு பெருசாகவும் இருக்கு, நல்லா காஞ்சி இருக்கு. இதை பொடி பண்ணி நம்ம டீயா சாப்பிடும்போது ரொம்ப எனர்ஜி பூஸ்டாக கிடைக்கும். நான் அதனால காய வச்சு எடுத்து வச்சு சாப்பிடலாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழாநெல்லியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, மஞ்சா காமலைக்கு குணப்படுத்தக்கூடிய கீரை இந்த கீரையை தவிர வேற கீரையே கிடையாதுங்க. கீழாநெல்லியை தவிர மஞ்சா காமலைக்கு நமக்கு இது வந்து நம்மளோட இந்தியன் பேட்டர்ன் ரைட்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்குங்க. இது நம்மளுக்கு அலோபதியில என்னன்னா இதை என்ன பண்றாங்கன்னா அலோபதிக்கும் சில டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா அலோபதியில பெருசா கியூர் கிடையாதுங்க. நம்ம வந்து மூணு நாள் இந்த கீழாநெல்லி அரைச்சி காலையில வெறும் வயிற்றுல மோர்ல கலந்து குடிக்கும்போது ஒரு நெல்லிக்காய் அளவு மோர்ல கலந்து மஞ்சா காமலை இருக்கிறவங்க நெல்லிக்காய் அளவு மோர்ல கலந்து குடிக்கும்போது மூணு நாள்ல கியூராங்க. இது என்னுடைய சொந்த அனுபவம். என்னுடைய கணவருக்கு மஞ்சா காமலை வந்து அவர் ரெண்டு தடவை வந்திருக்கு. அவர் அலோபதி டாக்டர் எங்கேயுமே போல வீட்டிலேயே இருக்கிற கீழாநெல்லியை அரைச்சி அதை வந்து மோர்ல கலந்து குடிப்பாரு. காலையும் மாலையும் ரெண்டு வேளையும் குடிச்ச உடனே மூணே நாள்ல சரியா போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பத்தியம் இருக்கணும். கண்டிப்பா பத்தியம்ன்றது கண்டிப்பா முக்கியமான விஷயம். சில இடத்துல சொல்லுவாங்க மூணு நாள் சாப்பிட்டுட்டு விட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தே இது இல்லை. இந்த கீழாநெல்லியை சாப்பிடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பருப்பு போட்டு கொஞ்சம் கீரை, சாதாரண இந்த இந்த கீரை போட்டு கடைஞ்சி உப்பு இல்லாம கொடுக்கும், உப்பு இல்லாம சாப்பிடணுங்க. அப்போதான் மூணு நாளுக்குள்ள கண்டிப்பா கியூர் ஆயிடும். இது என்னோட சொந்த அனுபவம். அதனால கீழா நெல்லியை வந்து நம்ம மாசத்துக்கு ஒரு தடவை மஞ்சா காமலை இருக்கோ இல்லையோ மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம குடி வந்து கல மோர்ல கலந்து குடிக்கும்போது நம்ம வயிறு சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. இப்ப பாருங்க, அந்த வேரோட எடுத்துக்கிற எல்லா இடத்துலயும் வளர்ந்துருக்கு. இது ஆங்கில மருத்துவத்துல இதை எப்படி பயன்படுத்துறாங்கன்னா அதோட காய்களை தான் வந்து கேப்சூல் மாத்திரையாக செஞ்சு கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, இந்த கீழாநெல்லியை நம்ம பொடி செஞ்சு சாப்பிட்டோம் சாப்பிட்டு வரும்போது அதாவது நம்ம கிட்னிலையும் கல்லீரலையும் பாதிப்புகள் இல்லாமல் பார்த்துக்கலாங்க. அதாவது சுகர் பேஷண்ட்டு, டயாலிஸ் இதிலிருந்து நம்மை காக்கிறதுக்கு இந்த கீழாநெல்லி ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுதுங்க. இந்த வேரை நன்றாக அரைச்சி என்ன பண்ணணும், பசும்பாலோட சேர்த்து மூன்று வேளை குடித்து வந்தால் என்ன ஆகும்னா உடல் வந்து குளிர்ச்சி ஆயிடும், அந்த மஞ்சா காமலையும் போய்விடும். டயாலிஸ், அதாவது முக்கியமாக சுகர் பேஷண்ட் டயாலி டயாலிஸ் பண்ணுறதுலேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான ரொம்ப முக்கியமான விஷயங்க, கீழாநெல்லி நம்மளுடைய கண் பார்வைக்கு ஆஹ் நல்ல ஒரு மருந்தா இருக்குங்க. அதாவது கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய், இந்த மாதிரி பல கண் நோய்களுக்கு இது வந்து இந்த கீழாநெல்லியை நம்ம அரைச்சி காலை மாலையும் என்ன பண்ண புளிச்ச மோர்ல சேர்ந்து கு நாற்பது நாட்கள் தொடர்ந்து குடிச்சு வந்தீங்கன்னா கண் பார்வை நம்ம பவர் வந்து நமக்கு நல்லா தெரியுங்க. மேலும் இது வந்து புற்றுநோய் செல்களை எதிர்த்து செயல்படக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு இருக்குங்க. ஆஹ் முக்கியமான விஷயம் அதுதான். இந்த கீழாநெல்லி சுவை எப்படி இருக்கும் அப்படின்னா, கீழாநெல்லி கண்டிப்பாக கசப்பாக தான் இருக்குங்க. கொஞ்சம் லேசான ஒரு துவர்ப்பு தன்மையோடும் கசப்பு தன்மையோடும் கொஞ்சம் லைட்டாக இனிப்பு தன்மையோடும் இருக்கும். ஆனால் மருத்துவ மருத்துவத்தாக்க நான் நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கவே கூடாது. மோரில் கலக்கும் போது என்ன ஆகும்னா அந்த கீழாநெல்லி அந்த கசப்பு கிசப்பு எதுவுமே தெரியாது, உப்பு போடவே கூடாது. அப்படியே வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் ஒரு தீர்வாக இருக்குங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகை பாருங்க. சித்த வைத்தியத்துல இந்த கீழாநெல்லி பல ஆஹ் நோய்களுக்கு மருந்தா பயன்படுத்துறாங்க. அப்புறம் இந்த கீழாநெல்லியோட இரண்டு மூலிகைகளை நம்ம சேர்த்து பொடி செஞ்சு சாப்பிடும்போது சைடு எஃபெக்ட்ன்றதே இல்லாமல் இருக்குங்க. அது என்ன கே இதுனா தூதுவளை. தூதுவளை எல்லாருக்குமே தெரியும். சளி இருக்கவங்களுக்கு, இது எல்லாமே சளி இருக்கவங்களுக்கு இந்த தூதுவளையை நம்ம வந்து சூப் செஞ்சு சாப்பிடுவோம், இல்லை பொரியல் செஞ்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் மழைக்காலங்களில் ஏற்பட சளி, காய்ச்சல், இருமல் இதுங்களுக்கெல்லாம் அந்த வைரஸ் தொற்று உடலிருந்து வெளியேற்ற வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த தூதுவளைக்கு இருக்குங்க. அதனால அதையும் நம்ம கீழாநெல்லி கூட சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. ஆஹ் இது என்ன எப்படி பயன்படுத்தணும். அடுத்தது என்னன்னா முடக்கத்தான் கீரை. இது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோ தெரியல தெரியல. முட உடலை முடக்கக்கூடிய தன்மை, மூட்டுகள்ல வலி, முடங்கி போகும், நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கவங்க இந்த முடக்கத்தான் கீரையை சூப்பாகவோ இல்லை தோசையிலையோ நம்ம அரைச்சி சாப்பிடும்போது அந்த வலியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் எலும்புகள் நல்ல உறுதியாக இருக்கிறதுக்கும் இந்த முடக்கத்தான் கீரை ஒரு அருமருந்தாக இருக்குங்க. இதையே நாம் என்ன பண்ணணும், இந்த கீழாநெல்லியோடு சேர்த்துக்கணும். இப்போ இந்த மூணுத்தையும் நம்ம எந்தெந்த அளவுகளை சேர்த்து இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்க, முடக்கத்தான் கீரையை நம்ம அடிக்கடி உணவுல சேர்க்கும்போது எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எப்போ வேணாலும் டெய்லி கூட நீங்கள் முடக்கத்தான் கீரை சூப் செய்யலாம், தோசை சாப்பிடலாம். இது இப்போ ஆய்வில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, முடக்கத்தான் கீரை வந்து மூட்டுகளில் இருக்கும் யூரிக் ஆசிட்டை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த முடக்கத்தான் கீரைக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ மூட்டுகளில் யூரிக் ஆசிட் வெளியேறும் போது நமக்கு மூட்டு வலி இல்லாமல் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து இப்போ ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இது எந்த அளவில் வந்து இந்த மூணு மூலிகையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு முழு பலன் கிடைக்கும். கீழாநெல்லி என்ன பண்ணணும், ஒரு ஆறு கப் நம்ம எடுத்து இலைகளை எடுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் தூதுவளை என்னன்னா ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கணுங்க. ரெண்டு கப்பு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முடக்கத்தான் கீரையும் ஒரு ஒரு கப் ரெண்டு கப்பு கூட வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நல்லா நிழல்ல கழுவிட்டு நல்லா சுத்தமாக கழுவணும், மண் இல்லாமல் கழுவிட்டு நிழல் நிழல்ல போட்டு உலர்த்தி நம்ம எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா காலையிலையும் மாலையிலும் ரெண்டு கிராம், அதாவது ரெண்டு சிட்டிகை, இந்த ரெண்டு கட்டை விரலையும் அடுத்த ஆள்காட்டி விரலையும் சேர்த்து ஒரு எடுத்தீங்கன்னா சேர்த்து எடுக்கும்போது எவ்வளோ கிடைக்கும் ஒரு அளவு, அது வந்து ஒரு பிஞ்சு எடுக்கும்போது ஒரு சிட்டிகை, ரெண்டு சிட்டிகையை வாம் வாட்டரில் கலந்து நம்ம குடிக்கலாம். காலையும் மாலையும் குடிக்கும்போது அத்தனை விதையான எல்லா விதமான நோய்களுக்கும் இது ஒரு பெரிய மருந்தாக இருக்குது. இந்த மூலிகை நம்ம எப்போ வேணாலும் பயன்படுத்தலாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. காலையில் வாம் வாட்டரில் போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். அடுத்தது கொஞ்சம் தக்காளி மு முள்ளங்கி இதெல்லாம் இருந்தது, அதையும் நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே.